ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகள் பாரத்தோடு ஜெபிக்கும் போது அதை அவர் கவனித்து கேட்கிறவராய் இருக்கிறார். தம்முடைய பிள்ளைகளின் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் ஏற்ற வேளையிலே பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். தாவீதைப் போல நம்முடைய வாழ்க்கையிலும் பல நெருக்கங்களும் ஆபத்துகளும் உண்டாகலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் கலக்கமடையாமல் கர்த்தரை நோக்கி விசுவாசத்தோடு கூப்பிட வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பார். அது மாத்திரமல்ல, நாம் கூப்பிடுவதை அவர் கேட்பார் என்று விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு உதவி செய்யும் போது நாம் கர்த்தருடைய சமூகத்தில் அவரை நன்றியோடு துதிக்க வேண்டும். ஆம், கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட நமக்கு அவரை துதிக்க வேண்டிய கடமை உண்டு. அதனால்தான் துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன் என்கிறார் தாவீது. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.